உனோ விளையாட குறைஞ்சது ரெண்டு பேர் தேவை. ஆனால் அதிகமானவர்கள் இருந்தால் அது இன்னும் சிறந்தது. ஒவ்வொரு வீரருக்கும் ஏழு கார்டுகளை வழங்கி, மீதமுள்ள கார்டுகளை மேசையின் நடுவில் முகம் கீழாக வைத்து விடுங்கள். இது டிரா குவியல். டிரா பைலிலிருந்து முதல் கார்டை திருப்பி அதற்கு அருகில் வையுங்கள். இதுதான் நாடகக் குவியல். முதல் வீரர் பிளே பைலில் உள்ள கார்டின் நிறம், எண் அல்லது வகையை பொருந்தும் ஒரு கார்டை போட வேண்டும். ஒரு வீரர் ஏதேனும் காரணத்திற்காக நிறத்தை மாற்ற விரும்பினால், அவர்கள் ஒரு வைல்ட் கார்டை பயன்படுத்தி புதிய நிறத்தை தேர்வு செய்ய வேண்டும். வீரர் தங்களிடம் உள்ள எந்த கார்டையும் போட முடியாவிட்டால், அவர்கள் டிரா பைலிலிருந்து ஒரு கார்டை எடுக்க வேண்டும். எடுத்த கார்டு பிளே பைலில் உள்ள கார்டின் நிறம், எண் அல்லது வகையை பொருந்தினால் அதை அவர்கள் போடலாம். இல்லையெனில் அடுத்த வீரரின் முறை. ஒரு வீரரிடம் ஒரு கார்டு மட்டும் மீதமிருக்கும்போது, மற்றவர்கள் கவனிப்பதற்கு முன் அவர்கள் "உனோ" என்று கூச்சல் போட வேண்டும். வேறு யாராவது "ஊனோ" என்று முதலில் சொன்னால், அவர்கள் டிரா பைலிலிருந்து இரண்டு கார்டுகளை எடுக்க வேண்டும். அனைத்து கார்டுகளையும் முதலில் விடும் வீரர்தான் வெற்றியாளர். நீங்கள் பல வகையான கார்டுகளை கவனிப்பீர்கள். ஒரு ஸ்கிப் கார்டு, இதில் அடுத்த வீரர் தங்களது முறையை தவறவிட வேண்டும். ஒரு ரிவர்ஸ் கார்டு, இது விளையாட்டு திசையை மாற்றும். ஒரு டிரா 2 கார்டு, இது அடுத்த வீரர் இரண்டு கார்டுகளை எடுத்து தங்களது முறையை தவறவிட வேண்டும் என்று கட்டாயப்படுத்தும். மற்றும் ஒரு டிரா 4 கார்டு, இது நான்கு கார்டுகளை எடுக்க வேண்டும். ஆனால் இது ஒரு வைல்ட் கார்டும் கூட. இந்த கார்டுகள் விளையாட்டை இன்னும் அதிகமாக ரசிக்கச் செய்கின்றன.